ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலின் சூப்பரான அப்டேட்டுங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரேவதிக்கும் கார்த்திக்கும் செம்ம ரொமான்ஸ் தாங்க. அதாவது வந்து கார்த்தி வந்து ரேவதி ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது வந்து கார்த்தி வந்து அவங்களோட காதலை சொல்லிடுறாரு. காதலை சொன்னது மட்டும் இல்லாமல் வந்து ரேவதி வந்து எப்படி அதை எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தா ரேவதி வந்து ரொம்பவே எமோஷனல் ஆயிடுறாங்க. இதுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ கூட எனக்கு ஒரு வழி கூட தெரில, நீங்கள் இந்த வார்த்தையை சொல்கிறதுக்காக தான் வந்து நான் எவ்வளோ நாள் காத்திருந்தேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க கார்த்திகிட்ட. கார்த்தி சொல்கிறாரு, இல்லை ரேவதி, உனக்கு இந்த மாதிரி சூழல் வரும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் வந்து நீ எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருக்க பொண்ணு, உனக்கு இது மாதிரி நடக்குன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. உனக்கு இப்படி நடந்ததுக்கப்புறம் வந்து என் உயிர் என்கிட்டயே கிடையாது, நான் ரொம்பவே ஃபீல் பண்ணேன் ரேவதி அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து எல்லா மனசில் இருக்க எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. ஏன்னா வந்து இந்த சீன் ரேவதிக்கும் கார்த்திக்கும் சூப்பராக பயராக இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா தீபா இருக்க சமயத்தில் வந்து இந்த மாதிரி ரொமான்ஸ் இதெல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் இதுக்கப்புறம் வந்து இப்போ தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லி சொல்லலாம். வந்து ரொம்பவே பேச மாட்டார் கார்த்தி, வந்து சைலண்ட் கேரக்டராகவே கொடுத்துட்டு இப்போ வந்து கார்த்தி வந்து ரேவதி கிட்ட லவ் சொல்கிற சீனில் வந்து சூப்பர் வே வேற லெவலாக இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். செம்மையாக இருந்துச்சு. மட்டும் இல்லாமல் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து கார்த்தி ரேவதி வந்து பாட்டி வீட்டில் பாட்டி வீட்டுக்கு போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி ஒரு பக்கம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா நாங்கள் கொஞ்சம் நேரம் அங்கே இருந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ரேவதி சொல்லும் போது ரேவதி சொல்கிறத வந்து பாட்டி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பாட்டி வந்து அங்கே பத்திரப்பதிவு பண்ணுறதுக்காக போகிறாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா வந்து கோவிலோட பேர், கோவிலோட பத்திரம் வந்து கோவிலுக்கு மாற்றி தரக்கூடிய பத்திரம் வந்து சாமுண்டீஸ்வரி பேர்லையும் வந்து ராஜராஜன் பேர்லையும் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க வந்து கையெழுத்து போட்டாங்க, உங்களோட மகனும் மருமகளும் கையெழுத்து போட்டால் தான் இந்த நிலத்தை மாற்ற முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து பரமேஸ்வரி பாட்டி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, இது மாதிரி சொல்கிறாங்கம்மா வந்து கையெழுத்து போடணுமான்னு சொல்லி. நான் எதுக்கு உங்களுக்கு வந்து கையெழுத்து போடணும், அதெல்லாம் போட முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. திருப்பி ராஜராஜனும் வந்து பரமேஸ்வரி பாட்டி சொன்னதை வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட பேசுகிறாரு. அப்போ ராஜராஜன் சொல்லும் போது வந்து இதெல்லாம் பண்ண முடியாது, கண்டிப்பாக வந்து நான் வந்து கையெழுத்து போடவே மாட்டேன், நான் எதுக்கு வந்து கையெழுத்து போடணும், என் அம்மாவை கொன்னவங்க அவங்க தானே, அப்படி இருக்கும்போது வந்து நான் வந்து எதுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, அந்த பொம்பளை பார்த்தாவே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி என்னென்னமோ பேசி திட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்தா வந்து ராஜராஜன் வந்து ரொம்பவே கோவமாயிறாரு, எதுவுமே சொல்லாமல் ரூமுக்கு போயிடுறாரு. அப்போ வந்து ரேவதியும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா நீ ஏம்மா இப்படி பண்ணுற, பண்ணி கொடுமா, பாட்டி வந்து கோவிலுக்காக தானமா பண்ணுறாங்க, அதுவும் நான் நல்லா இருக்கணும்னு சொல்லி தானமா பண்ணாங்க, ஏம்மா இப்படி பண்ணுறேன்னு சொல்லுமா, அவள் அந்த கேள்வி பண்ணுறது எல்லாமே நாடகம் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ரேவதிக்கு வந்து ரொம்பவே கோவம் வந்து கத்துறாங்க. கார்த்தி சொல்கிறாரு, நீ பேசாமல் இரு ரேவதி, நான் பார்த்து பேசிக்கிறேன் அப்படின்னு. அப்போ வந்து பரமேஸ்வரி பாட்டி கார்த்திகிட்டையும் சொல்கிறாங்க. கார்த்திக் வந்து பரமேஸ்வரி பாட்டி சொன்னதை வச்சுக்கிட்டு வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. சாமுண்டீஸ்வரி கிட்ட பேசும்போது வந்து சாமுண்டீஸ்வரி என்ன சொல்ல போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கேட்டிருக்காரு, வந்து செஞ்சு கொடுக்க போகிறாங்களா இல்லையான்னு சொல்லி ப பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து சந்திரகலாவுக்கு வந்து ஸ்கெட்ச் போட்டுட்டாங்க. கார் சந்திரகலா வந்து எப்படி மாட்டி வர்றதுக்காக முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்காக வந்து சம் செங்கல் சூளைக்கு வந்து சம்பளம் கொடுக்கறதுக்காக கார்த்திகிட்ட பணம் கொடுக்குறாங்க. அதை வந்து சம் கார்த்தி வாங்காமல் வந்து சந்திரகலாட்ட கொடுத்து அனுப்புகிறாங்க. அப்படியே வந்து ஒரு மொபைலை வந்து ரெக்கார்டிங் பண்ணி அனுப்புகிறாரு. இன்னும் என்ன நடக்க போகுது, சந்திரகலா வந்து வசமாக மாட்டிப்பாங்களா இல்லையான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.